ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடக்கலை. திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, உங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. நீங்களாம் உங்க பேரை சுருக்கிக்கிறீங்க, நீளமா இருக்கும், அதை சாட்டாக்கிறீங்க. ஏன்னு கேட்குறீங்களா? என்ன சாமி பேர் கூட சொல்லலாமான்னு சொல்றீங்களே? ஐயா சொல்லலாம் ஐயா, எல்லாமே சொல்லலாம் ஐயா. பாம்பு எப்படியா இருக்கும்? சுருண்டு படுக்கும். நீளமான பாம்பு சுருண்டு படுக்கும். அப்ப நீளமான பேரு சுருண்டு இருக்கும். இப்ப புரிஞ்சிருச்சா? எல்லாமே ஒரு செய்தி சொன்னா ஆச்சரியமா இருக்கும், ஆர்வமா இருக்கும். ஆனா விடைய சொன்னா என்ன சாமி இவ்வளவுதானா? இந்த பாத்தீங்களா, இதுதானே, இதான் எனக்கு தெரியுமே. தெரியும், முதல்ல தெரியலையே. திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம், மூலம், இவங்க 6 பேரு. ஒன்று பேரு மாத்துவாங்க, இல்ல பேரை சுருக்குவாங்க. இவங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. இது ஒரு கதை, அது போக போக சொல்லுவோம். இப்போ நம்மளுக்கு வேலை கிடைக்கணும் இல்லையா? அது அரசாங்க வேலை கிடைக்கணும் இல்லையா? நம்ம கோர்ட்டில் ஜெயிக்கணும் இல்லையா? பொண்ணு பார்த்து பார்த்து அழிச்சு வச்சு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா? இதுக்கு ஏதாவது வழி வேணும் இல்லையா? இதை பார்த்துருவோம். இப்போ பூர நட்சத்திர அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் வெற்றி உறுதி. எந்த ஒரு காரியம், நல்லா சொல்லியிருக்கனே, எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது நீதி நேர்மை தவறக்கூடாது. தவறான எண்ணத்துல போய் அந்த காரியம் தொடங்கக்கூடாது. அது ஒண்ணு அப்படியே திரும்பிடும். அப்ப என்ன செய்யணும்? நீங்க பூர நட்சத்திர அன்னைக்கு அந்த கையில் எடுங்க ஐயா. பூரம் அப்படின்னா பலா மரம் இலை, அது பெருசா இருக்கும். நுனியை கட் பண்ணிக்கங்க.
ஆண்டாள் படத்தை ஒரு பக்கத்துல வைங்க, ஒரு பக்கத்தை படத்தை வைங்க. சரி, பலாமரம் இல்லை சாமி, எலுமிச்சம்பழம் இலை இருக்கு, எலுமிச்சம்பழம் இலை, இதை வைக்கலாம். இதை வைங்க. ஒரு அம்மன் கோயில வச்சு சாமி கும்பிடுங்க. இதை இங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றி அடையும். பெரும்பாலும் இவங்க எப்படின்னா ஜெயச்சந்திரன், ஜெயக்குமார், ஜெயராமு, ஆண்டாள், மீரா, இந்த மாதிரி பேர்லாம் அவங்க வீட்டில் இருப்பாங்க. கண்டிப்பா இருப்பாங்க ஐயா. அவங்கள கூட்டிட்டு போங்க. இல்லை அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க. இதை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நீங்க வெற்றி உறுதி. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.